ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் வீடியோ சரியாக போட்டே ரொம்ப நாளாக ஆயிடுச்சுங்க. இன்னையிலிருந்து சரியாக வீடியோ போடலான்னு சொல்லி ஒரு சபதத்தோட முயற்சி செய்கிறேங்க. என்னோட வீடியோ யாரெல்லாம் எதிர்பார்த்துருப்பீங்க? யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, இருந்தாலும் நானாக சொல்லிக்கிறேங்க. இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, வாங்க பார்க்கலாம். சுட சுட ஆவி பறக்க சோறுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டை, இது வந்து மாங்காய் இஞ்சி தொக்குங்க, சூப்பராக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு. இன்னைக்கு சிக்கன் குழம்போட தான் நான் சாப்பிட போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்னைக்கு எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட் வந்து சூப்பராக இருக்குங்க. அதுக்கு வந்து இந்த தண்ணி சிக்கன் குழம்பு வந்து வச்சு குடித்தா நல்லா இருக்கும்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. அதனால சரின்ட்டு காலையிலேயே எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லவும் மார்க்கெட்டில் போய் சிக்கன் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டாங்கங்க. அப்புறம் மாங்காய் பார்க்க நல்லா தலை தலைன்னு இருக்கும், அதுலேயும் ஒரு ஒரு கிலோ வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் அதையும் உடனே வந்து வேஸ்ட் ஆக்கக்கூடாது, வச்சா பழுத்த மாதிரி ஆயிரும்ட்டு ஊறுகாய் போட்டுட்டேங்க. இஞ்சி மாங்காய் தொக்கு செஞ்சுட்டேன். நீங்களும் நல்லா சாப்பிடுங்க. காற்று ஓவராக அடிச்சிருச்சு, அதனால யாரும் வெளியில போகாதீங்க. சூப்பராக இருக்குங்க. நல்லா உரப்பு உப்பும் செம.
நான் இரும்புறது வந்து.
இந்த இஞ்சி மாங்காய் தொக்கு வந்து அவ்வளோ அருமையாக இருக்குங்க.
சிக்கனில் வந்து இன்னைக்கு உருளைக்கிழங்கு போட்டு வச்சுருக்கிறேங்க. உருளைக்கிழங்கு போட்டு சிக்கன் குழம்பு வைக்கிறது வந்து உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லுங்கள். குழம்பு தண்ணியாட்டு வைக்கவும் அருமையாக இருக்குதுங்க.
தண்ணியா வச்சு.
குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிறதுனால எதுவும் பேசாமல் சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க. என்னடா நம்மளை பார்க்க வச்சுட்டு இவ்வளோ சாப்பிட்டுட்டு இருக்காளேன்னு மட்டும் நினச்சிடாதீங்க, சரிங்களா? அருமையான சுவையாக இருக்குதுங்க சிக்கன் குழம்பு. நீங்களும் இதே மாதிரியே கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய்.